மேடம் திடீர் மறைஞ்சிருக்காங்க, என்ன இருக்கு பார்த்தீங்க ஃபேமிலி?
இல்லை, அதாவது பீலா வெங்கடேசன் அவர்கள் அவங்களுடைய மறைவுக்கு எங்களுக்கு we are all very sad, shocked. Not only IAS officers but எல்லாமே வந்து கூட ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா ஸ்டாஃப் ஆஃபீஷியல்ஸ் வந்து ரொம்ப டைனமிக் ஆஃபீஸராக இருந்தாங்க. என் கூட கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஃபிஷரி செக்ரட்டரி இருக்கும்போது அவங்க டைரக்டராக இருந்தாங்க ஒரு கொஞ்சம் டைம் வந்து. ரொம்ப டைனமிக் பர்சன். தமிழ்நாட்டுக்காக வந்து நிறைய நல்ல ப்ராஜெக்ட்ஸ் கூட அவங்க இம்ப்ளிமெண்ட் கூட பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் வந்து அந்த அந்த செட்பேட் லேக் அங்கே வந்து அந்த பூங்கா கூட இவங்க இது அப்புறம் விஜயகுமார் அவங்க ரெண்டு பேர் நல்ல ஒரு ப்ராஜெக்ட் ஒரு உதாரணமாக சொல்கிறேன். ஒரு ஸ்ட்ராங் ஆஃபீஸர், நிர்வாகத்தில் நல்லா இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அர்லி ஸ்டேஜில் வந்து லைஃப் லாஸ் வந்து உண்மையாக வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. மேலே தான் ஏதோ ஒரு தெரிஞ்சிட்டாங்க that she is not well. அது பிறகு டைமே இல்லை ரிகவரிக்காக வந்து டிசீஸ் ரொம்ப அக்யூட்டாக இருந்தது அப்படி. ஸோ ஃபேமிலி பார்த்தோம், மதர் ரெண்டு டாட்டர்ஸ் இருக்காங்க. அவங்களை பார்த்துட்டு we are all with the family. Entire service is there with the family, government is there with the family. So we நாங்கள் வந்து ப்ரே பண்ணுறோம் தட் அவங்களுடைய வந்து சோல்க்கு வந்து கடவுள் பீஸ் கொடுக்கும் அப்படின்னு நாங்கள்.
சார், குறிப்பாக ஹெல்த் செக்ரட்டரியாக இருந்தப்போ மேடம் அதுவும் கொரோனா பீரியடில் ஒரு டிஃபிகல்ட்டான பீரியடில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. மக்கள் எல்லாருக்குமே அந்த பீரியட் ரொம்ப எல்லாருக்குமே நல்ல அறிமுகம். அந்த டயத்தில் அந்த ஒர்க் எவ்வளோ ஒரு இனிஷியேட்
ரொம்ப சிறப்பான ஒர்க் இருந்தது. ஒரு லீடர்ஷிப் கொடுத்தாங்க. ஒரு லேடி ஆஃபீஸர் வந்து ஸ்ட்ராங் லீடர்ஷிப் கொடுக்கக்கூடிய ஒரு உதாரணமாக வந்து பீலா வெங்கடேசன் தான். ஹெல்த் செக்ரட்டரி இருக்கும்போது அனைத்து சொசைட்டிக்கு வந்து கவர்மெண்ட் சார்பாக வந்து ஒரு ஹெல்த் செக்ரட்டரியா வந்து அவங்க ஒரு லீடர்ஷிப் கொடுத்துட்டு தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்தாங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதில். அது மட்டுமல்ல, டெய்லி வந்து ஈவினிங் வந்து பிரீஃபிங் பண்ணிட்டு சமுதாயத்தில் வந்து சொல்லக்கூடிய விழிப்புணர்வு கூட ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ ஹெல்த் செக்ரட்டரி மட்டுமல்ல, அதுக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கக்கூடிய எல்லா போஸ்ட்ல வந்து நல்ல சிறப்பான முறையில பண்ணாங்க. இதுக்கு முன்னால் வந்து அவங்க ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருந்தாங்க. அங்கே கூட அந்த மாநிலத்தில் கூட நல்லா வேலை செய்து கூட வந்திருக்காங்க. So we have always considered her to be a very good officer and strong officer and role model for others also. டாக்டராக கூட இருந்தாங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.